Sri TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பௌமவாசரம். திருத்தீயை ரெண்டு நாழிகை முப்பத்தி மூணு வினாடி, அதாவது காலை ஏழு மணி பர்யந்தம். அதற்கு பிறகு சதுர்த்தி திதியானது வருகிறது. ஆயில்ய நட்சத்திரம் ஏழு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடிகை, அதாவது ஒன்பது மணி பதினோரு நிமிஷங்கள் பரியந்தம் ஆயில்ய நட்சத்திரம். அதற்கு பிறகு மகம் வரும். சித்தா என்ற யோகம் ஐம்பத்தி நாலு நாழிகைக்கும், கரஜா என்ற கரணம் ரெண்டு நாழிகை முப்பத்தி மூணு வினாடிகைக்கும் உள்ளது. தியாஜ்யமானது நாற்பது நாழிகை ஆரம்பிக்கிறது. சதுர்த்தி விரதம். சதுர்த்தி விரதம் என்பது சுக்ல சதுர்த்தி விரதம், அதாவது விநாயகப் பெருமானை ஆராதிக்கத்தக்கதான சுதினம் இது. சுக்ல சதுர்த்தி, கிருஷ்ண சதுர்த்தி இந்த ரெண்டு தினத்திலுமே பகவானான விநாயகப் பெருமானை நாம் ஆராதிக்க நல்லது பெறுவோம். எல்லா தடைகளும் நீங்கும். விநாயகப் பெருமானின் அனுகிரகத்தினால் எல்லா அபீஷ்டத்தையும் அடைய பெருமானின் அனுகிரகத்தை அடைவோமாக. தினமும் லகு ஜோதிடம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் பூசம், அனுஷம், உத்தரட்டாதி, ஜன்ம அனுஜன்ம திரிஜன்ம. பூசம், அனுஷம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தோர்களுக்கு சனி திசையானது ஆரம்பிக்கிறது. சனி திசையானது பத்தொன்பது வருஷங்களாக ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை பார்ப்போம். வணக்கம்.